மொத்தமா 272 நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கும் இலவச வேலை வாய்ப்பு இருக்கு. இதுல 4 HR இருக்காங்க, 2 GM இருக்காங்க. எல்லாம் உங்களை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில், எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல, எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த கம்பெனியில இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸையும் அப்டேட் பண்ணி அந்த கம்பெனியிலே கேட்டு இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு கேட்டு, செட் ஆகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கே கால் பண்ணி அவங்க எப்போ வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க, என்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிற தகவல் உங்களுக்கு சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு அந்த கம்பெனி செட் ஆகாது அப்படின்னா உங்களுக்கு உடனே அடுத்த கம்பெனி கூப்பிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வேலை தேடிட்டு இருக்காங்க. அதனாலதான் தினமும் 10லேருந்து 15 பேர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா RCR export இந்த நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு. அதாவது திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. Tirupur Garment Industry வேலை வாய்ப்புகளே அனுபவம் உள்ளவங்களுக்கு சரி, அனுபவம் இல்லாதவங்களுக்கு சரி, நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல தங்குற இடத்தோடு இருக்கு. திருப்பூர் அப்படின்னாலே பனியன் துறை தான், பனியன் துறை அப்படின்னாலே ஜிவிஎஸ் தான். கடந்த 15 வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம GVS Jobs. அதுவும் 100% இலவசமான வேலை வாய்ப்பு தகவல் மையம். அதில் இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு, அதுவும் அனுபவம் இல்லாதவங்களுக்கு, படிச்சவங்க, அனுபவம் இல்லாத படிச்சவங்க, இல்ல அனுபவத்தோட படிச்சவங்க, ஃப்ரெஷர்ஸு, ஹெல்பர்ஸு, இல்ல பனியன் துறைக்குள்ள வேலை செய்யற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா செக்ரிகேட் பண்ணி தான் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு தான் RCR export production follow, சின்னக்கரையில் இருக்கு. அதே நிறுவனத்துல லைன் சூப்பர்வைசர் இருக்கு, ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு, அடுத்து ஃப்ரெஷர் மேல் இருக்கு. இது எல்லாமே RCR எக்ஸ்போர்ட்ல 15 பேத்துக்கு மேல இப்ப 10th 12th படிச்ச ஃப்ரெஷர்ஸுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, 29,000 சம்பளம் தருவாங்க. ஜெயதேவ் டைல்ஸ் ஃப்ரெஷர் இருக்கு, 16,000 சம்பளம் தருவாங்க.
Super good sheets office assistant மேல் இருக்கு. 21,000 ரூபாய் சம்பளம் தருவாங்க. இப்போ நான் சொல்ற வேலை வாய்ப்பெல்லாம் சைடில் வந்துட்டே இருக்கும். நிறுவனத்தோடு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து ராஸ்பி கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர் 34,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அதே நிறுவனத்துல தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் இருக்கு. வீரவாண்டி பிரிவுல 16,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து home spun industries accountant female இருக்கு. சிக்கனா காலேஜ் கிட்ட 22,000 சம்பளம் தருவாங்க. ஹிந்தி தெரிஞ்ச அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு 22,000 வரைக்கும் சம்பளம் இருக்கு. ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ் சிக்கனா காலேஜ் கிட்ட. இனி உங்களுக்கு உறுதியா வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.